சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக போர் நிறுத்த பரிந்துரையை ஏற்றது ஹமாஸ், நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் இஸ்ரேல், ஹமாஸ் அளித்த பதிலை மதிப்பீடு செய்து வரும் அமெரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடலில் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாங்கிய ரஷ்ய போர்க்கப்பல்கள் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை, அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் மகன் குற்றவாளி, கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். போர் நிறுத்தம் குறித்த ஐநா பாதுகாப்பு சபையின் தீர்மானத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐநா பாதுகாப்பு சபையின் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதாக ஹமாஸ் அறிவித்ததை அடுத்து பணைய கைதிகளின் பரிமாற்றம் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் ஹமாஸ் அறிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. போரில் இதுவரை 37,000க்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள், 75% பேர் குழந்தைகள் என பலஸ்தீன சுகாதாரத்துறை தெரிவிக்கின்றது. எனவே உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று உலக நாடுகள் தீவிரமாக வலியுறுத்த ஆரம்பித்தன. காசா யுத்தத்தில் இஸ்ரேல் சார்பு நாடான அமெரிக்காவும் தற்போது போர் நிறுத்தத்தை வலியுறுத்துகிறது. இந்நிலையில் ஐநா பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்ட போர் நிறுத்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதாக ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. இதுகுறித்து ஹமாஸ் மூத்த அதிகாரி சாமி அபு சுக்ரி கூறுகையில், போர் நிறுத்தம், பணைய கைதிகளை திரும்ப ஒப்படைத்தல் போன்றவற்றை செய்ய தயாராக இருக்கிறோம். போர் நிறுத்தம் என்பது இஸ்ரேலுக்கு உண்மையான சோதனையாகும். அவர்கள் போர் நிறுத்தத்திற்கு நிஜமாகவே தயாராக இருக்கிறார்களா என்பது இப்போது தெரிந்துவிடும் என்று கூறியுள்ளார். இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் அளித்த பதிலை அமெரிக்கா மதிப்பீடு செய்து வருவதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. கத்தார் மற்றும் எகிப்திய மத்தியஸ்தர்களுக்கு அனுப்பப்பட்ட ஐநா ஆதரவுடன் காசா போர் நிறுத்த முன்மொழிவுக்கு ஹமாஸின் முறையான பதிலை அமெரிக்கா பெற்றுள்ளதாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி தெரிவித்துள்ளார். கிர்பி செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஹமாஸிடமிருந்து பதிலளிப்பது உதவிகரமாக இருந்ததாகவும் தற்போது அமெரிக்க அதிகாரிகள் அதை மதிப்பீடு செய்து வருவதாகவும் கூறினார். இன்று முன்னதாக அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் காசா போர் நிறுத்த திட்டத்திற்கு ஆதரவாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் வாக்களித்தது. இந்த திட்டத்தை உலகம் ஆதரிக்கிறது என்பதை எவ்வளவு தெளிவாக இருக்க முடியுமோ அவ்வளவு தெளிவாக காட்டுகிறது என்று தெரிவித்துள்ளார். ஒருபுறம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் மறுபுறம் இஸ்ரேல் தனது கொடூரமான தாக்குதலை மேற்கொண்ட வண்ணமே உள்ளது. அதன்படி உலகில் உள்ள சகல தாய்மார்களும் தமது குழந்தைகளை தாளாட்டி தூங்குமாறு கூற, காசாவில் உள்ள தாய்மார்களோ இறந்து போன தமது குழந்தைகளை எழுந்திருக்க கோருகின்றனர். எவ்வளவு பெரிய கொடிய துயரம் இது என உலக மக்கள் புகைப்படங்களை தயாரித்து அதன் மூலம் உலக அரங்கில் கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். இது மாத்திரமல்லாமல் காசா மக்களின் பிரதான கேள்வியாக, நாங்கள் மனிதர்களை பார்க்கிறோம், ஆனால் மனிதநேயம் இல்லை, ஏன் உலகம் எங்களை பார்க்கவில்லை எனவும் சமூக ஊடகங்களில் காசா மக்கள் அனுபவிக்கின்ற துயரங்களை கண்மூடி கைதட்டி பார்த்து கொண்டிருக்கும் உலக நாடுகளை விழிப்படைய செய்யும் வகையில் பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு பகிரப்பட்டு வருகின்றன.
இதற்கிடையில் காசாவில் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரஷ்ய பிரஜைகளை விடுவிக்க உதவுமாறு ஐநாவின் மூத்த அதிகாரிகளுக்கு புதிய வேண்டுகோள் விடுத்துள்ளதாக ரஷ்யாவின் மனித உரிமைகள் ஆணையாளர் டாட்டியானா மொஸ்கல்கோவா தெரிவித்துள்ளார். ஒரு உரையாடலில் தாய்மார்களில் ஒருவர் நடத்தப்பட்டவர்களின் நிலைமை குறித்த விவரங்களை என்னிடம் கூறினார் என்று மாஸ்கோவில் ரஷ்ய சிறைபிடிக்கப்பட்டவர்களின் உறவினர்களுடன் அவர் நடத்திய சந்திப்பின் செய்தியிடல் பயன்பாடான டெலிகிராம் பதிவில் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய பாஸ்போர்ட் வைத்திருக்கும் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸினால் பிடித்து செல்லப்பட்டவர்களின் மொத்த நபர்களின் எண்ணிக்கை 8 என்று நம்பப்படுகிறது. அந்த எண்ணிக்கையில் ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட 3 கைதிகள் உள்ளனர். மனித உரிமைகளுக்கான ஐநா உயர் ஆணையர் வோல்கர் துர்க் மற்றும் செஞ்சிலுவை சங்கத்தின் சர்வதேச குழுவின் தலைவர் மிரியானா ஸ்போல்யாரிக் ஆகியோருடன் பேசியதாக மொஸ்கல்கோவா கூறினார். எங்கள் தோழர்கள் விரைவில் நாடு திரும்ப வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மறுபுறம் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் அட்லாண்டிக் பெருங்கடலில் போர்க்கப்பல்களை பயிற்சிக்கு பயன்படுத்துவதாக கூறியுள்ளது. ரஷ்யாவின் போர்க்கப்பல்கள் அட்லாண்டிக் பெருங்கடலில் பயிற்சி செய்து வருகின்றன. அவற்றில் புடினின் அதிநவீன போர்க்கப்பலான அட்மிரல் கோர்ஸ்கோவும் ஒன்று. இது ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாங்கியாகும். மேலும் அணுசக்தி நீர்மூழ்கி ஹசான் மற்றும் 2 கடற்படை கப்பல்களுடன் செல்கிறது என்றும் இந்த பயிற்சியில் 370 மைல்களுக்கு மேலுள்ள இலக்குகளை தாக்குவதும் அடங்கும் என ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் அமெரிக்காவை எச்சரிக்கை செய்துள்ளது. மேலும் 4 கப்பல்களும் புதன்கிழமை ஹவானாவை வந்தடையும் என்றும் அவை அமெரிக்காவின் கடற்கரையில் இருந்து 25 மைல் தொலைவில் பயணிக்கும் என்றும் தகவல் தெரிவிக்கின்றன. புடினின் போர்க்கப்பல்கள் இருக்கும் இடம் அமெரிக்காவிற்கும் பஹமாஸிற்கும் இடையில் ஏறக்குறைய சமமான தொலைவில் உள்ள கடல் பகுதியை கண்காணித்து வருவதாக அமெரிக்க போயிங் B-8 Poseidon கடல் ரோந்து மற்றும் உளவு விமானம் மூலம் OSINT ஆய்வாளர்களால் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் கியூபா அதிகாரிகள் ரஷ்ய கப்பல்கள் அணு ஏவுகணைகளை சுமந்து செல்வதை மறுத்துள்ளனர். எவ்வாறாயினும் சமீபத்தில் தனது நேட்டோ எதிரிகளுக்கு நெருக்கமான நாடுகள் அல்லது பிராந்தியங்களுக்கு தனது சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வழங்குவதாக விளாடிமிர் புடின் அச்சுறுத்தினார். இறுதியாக அமெரிக்க அதிபராக இருக்கும் ஜோ பைடனின் மூத்த மகன் ஹண்டர் பைடன், இவர் மீது கடந்த 2018ஆம் ஆண்டு சட்டவிரோதமாக துப்பாக்கி வாங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக 3 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்குகளின் மீதான விசாரணை அந்நாட்டு கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் சட்டவிரோதமாக துப்பாக்கி வாங்கிய குற்றச்சாட்டுகளில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் மகன் ஹண்டர் பைடன் குற்றவாளி என கோர்ட் தீர்ப்பளித்துள்ளது. முதல் 2 வழக்குகளில் தலா 10 ஆண்டுகள், மூன்றாவது வழக்கில் 5 ஆண்டுகள் என அதிகபட்சம் 25 ஆண்டுகள் வரை ஹண்டர் பைடனுக்கு தண்டனை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. அதே நேரம் அவரது தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படவில்லை. அமெரிக்க சட்டப்படி குற்றவாளி என அறிவிக்கப்பட்டவருக்கு 120 நாட்களில் தண்டனை விவரம் அறிவிக்கப்பட வேண்டும். அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் மாதம் நடக்க உள்ள நிலையில் அதற்குள் தண்டனை விவரம் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த தீர்ப்பு வெளியான பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் பைடன் கோர்ட் அளித்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்தார். அதே நேரம் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வது குறித்தும் ஆலோசித்து வருவதாகவும் கூறினார்.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.